சிம்பிளாக ஹெல்த்தியாக prawn fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. ஆயில் எல்லாமே குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா க்ளீன் பண்ண prawn எடுத்துக்கிறோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அதனோட வெயின்ஸ் எல்லாம் ஆல்ரெடி கடையிலேயே எடுத்து கொடுத்துருவாங்க. இதில் லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பூண்டு, பச்சை மிளகாய், ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு நம்ம போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா வதக்கணும். எல்லாமே வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு தான் பண்ணணும். இதுக்கப்புறமா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறமா கேரட், கேப்சிகம். ஸோ நம்ம வந்து ரெட் கலர் கேப்சிகம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா எல்லோ, அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி. இது வந்து வேக வச்ச பச்சை பட்டாணி. இதையுமே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான், மீடியம் டு ஹையில் வச்சுட்டு தான் பண்ணணும். எப்பவுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணக்கூடாது. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸோட கிறிஸ்பினஸ் போயிடும். ஏன்னா நம்ம போட்டிருக்கிற வெஜிடபிள் எல்லாமே ரொம்ப குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நம்ம prawn போடுறோம். prawn போடுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா prawn வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். ஓவராக ப்ரானை வந்து நீங்கள் வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக தான் இதை வந்து குக் பண்ணணும். இந்த வெஜிடபிளில் இருக்க தண்ணினாலையும் ப்ரானில் வந்து ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எந்த தண்ணியை ஊற்றி நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து சாஸ் எல்லாம் நம்ம ஊற்றுவோம். ஸோ அப்படிங்கும்போது இதுலேயே இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தண்ணி வந்து லைட்டாக தெரியும், ப்ரானில் இருக்கிறது தான். ஸோ மூடி வச்சு மூடி வச்சு நம்ம குக் பண்ணணும். இப்போ வந்து prawn நல்லா சுருண்டு வந்து மேக்ஸிமம் வெந்துருச்சு. இதில் சாஸ், அதாவது red chilli sauce, soya sauce, tomato sauce இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோட்டீனுக்காக பன்னீரும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம். மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் பண்ணுறோம்.
இந்த டைமில் இதேவே ஒரு நீங்கள் ட்ரையாக கூட அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாஸ் ஊற்றுறேன். ஏன்னா நமக்கு வந்து ஃப்ளேவர் வந்து உடனே வந்து எல்லா சாஸையும் ஊற்றி நம்ம வேக வைக்கக்கூடாது. தேவைப்பட்டால் கடைசியில் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது பெப்பர் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன். திரும்ப நான் மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் இல்லைன்னா நாலு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஏன்னா தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால அதுக்கு நம் நம்ம வந்து வேக வச்சே ஆகணும். நம்ம உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து நல்ல கிறிஸ்பினஸோட ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடியே நான் வந்து பாசுமதி ரைஸை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஈவன் நீங்கள் லெஃப்ட் ஓவர் ரைஸ் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்குறோம். பார்த்துட்டு உப்பு, அதுக்கப்புறமா ரைஸ் வேக வச்ச அரிசியை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஏதாவது சாஸ் வேணும்னா சோயா சாஸோ டொமேட்டோ சாஸோ ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பெரிய பேன் இருந்ததுன்னா நீங்கள் டாஸ் பண்ணி கூட பண்ணலாம். இந்த ரைஸ் வந்து லைட்டாக ரோஸ்ட் ஆகணும். இதுவுமே வந்து மீடியம் டு ஹையில் வச்சுட்டே பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக வந்து நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் போடுவோம். ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீசன்லேயுமே கிடைக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது என்னால் அது வாங்க முடியல. நீங்கள் இருந்ததுன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தூவிடலாம். அது வந்து பொடியாக சாப் பண்ணி மேலே தூவிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக அந்த ப்ரானோட ஃப்ளேவர் எல்லாமே உள்ளே இறங்கியிருக்கும். இதில் வந்து ரோட் சைடு அப்படிங்கும்போது கொஞ்சம் மிளகாய் தூளும் கரம் மசாலா ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். நான் கடைசியில் பெப்பர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இதுக்கு வந்து மஞ்சூரியன் ஸ்டைலில் நீங்கள் என்ன வேணாலும் செய்து சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.